சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய கண்டம் உனக்கு வரப்போகின்றது. உன் சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக பதற்றத்தை உருவாக்குவதாக இருந்தாலுமே என்னவென்று முழுமையாக கேட்டு உன் இல்லத்தில் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். கண்டம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டித்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தினால் இந்த வாழ்க்கையை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்ற உனக்குள் இருக்கின்ற அந்த எண்ணம் உன்னை எப்படியாவது வாழ வைத்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணத்தோடு தான் என் குழந்தை நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த சாயப்பா எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடுகிறது. மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உனக்கான அத்தனை மாற்றங்களையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரத்தான் செய்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கின்றேன். என்னவெல்லாம் கடந்து விட்டாய் இந்த வாழ்க்கையில், இனியும் மீதம் இருக்கின்ற இந்த விஷயத்தையும் நீ கடந்து விடத்தான் வேண்டும். சற்றென்று நமக்கு நல்லதை நடத்த யாரும் இல்லை எனும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு கெடுதலை நடத்த அத்தனை பேரும் தேடி வருகிறார்கள் என்பது உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளையும் இத்தனை சோதனைகளையும் தாண்டி என்றும் என்றென்றும் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு என்றும் இந்த சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையுமே என் குழந்தை இனி சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கலாம். இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்கின்ற தருணம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்ற எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் இங்கு அதிகமாகிவிட்டது. இனியும் அதை நீ வீணடித்துக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த கட்டணத்தில் இருந்து மட்டும் நீ தப்பித்து விட்டாய் ஆனால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். மேலும் மேலும் இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும். உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தாயானால் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்த துன்பங்களும் இந்த வாழ்க்கை தந்திட்ட வேதனைகளும் எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தியது என்பதனை நான் நன்கு அறிவேன். இந்த சாயப்பா நான் நினைத்துவிட்டால் இனி ஒருபோதும் நீ மேலும் மேலும் இந்த பிரச்சனைக்குள்ளேயே நீ இருந்திருக்க மாட்டாய். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் உன்னால் நிச்சயமாக துணிச்சலோடு எதிர்கொண்டிருக்க முடியும். இனியாவது இந்த சாயப்பா என்னை நீ உணரத் தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்ற இந்த சாயப்பாவை முழுமையாக புரிந்து கொள்ள தொடங்கு. தொடாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் நிச்சயமாக இனிமேல் கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எத்தனையும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்று நீ யோசிக்கும் பொழுது, அம்மா கண்டம் வருகிறது, கண்டம் வருகிறது என்று சொல்கிறாளே, அதுவும் என்ன நடக்கும் தெரியவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாதே. சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக நீ கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல கஷ்டங்களையும் பல நம்பிக்கைகளையும் தருகிறது. எல்லாம் சேர்ந்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விட வேண்டும் என்று தான் துடித்து கொண்டிருக்கிறது. கஷ்டங்கள் தான் அதிகமாக ஒருவரை பக்குவப்படுத்தும். கஷ்டங்கள் தான் ஒருவரை அதிகமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க வைக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் என்றும் என்றென்றும் உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ உறுதியாக நம்ப வேண்டும். நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் அம்மா உன் சாயப்பா சொல்லும் பொழுது நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றிகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். ஆனால் எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எப்பொழுதுமே நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் காண்பித்திருக்கின்ற தேதியில் நாளை மறுநாள், அதாவது நாளை மறுநாள் உன்னை தேடி வருகின்ற கண்டம் நாளை மறுநாள் உன் வாழ்க்கையிலிருந்தே ஒழியப் போகிறது. அதாவது கண்டம் எங்கிருந்து வரப்போகிறது தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அந்த கண்டத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு வரப்போகின்றாள். இவர்களுடைய வார்த்தைகளும் இவர்களுடைய செயல்களும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதை எப்பொழுதுமே காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. வேண்டும் என்றே இவர்கள் தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஓரளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கொஞ்சம் பக்குவம் அடைந்திருக்கிறாய். உனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று தெரிந்ததும் இவர்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. தேவையில்லாத பல பிரச்சனைகள் உன்னுடைய குடும்பத்திற்குள் கொண்டு வர இப்பொழுது முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என் குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற தேதியில் உன்னுடைய இல்லத்தில் நடக்கப் போவது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் பல கெடுதல்களை நினைத்து வேண்டுமென்றே கண்டதை உருவாக்க உன் இல்லத்திற்குள் வருகின்ற இவர்களை ஒழித்து கட்டப் போகிறார்கள். உன் இல்லத்தில் இந்த விஷயம் நடக்கத்தான் போகிறது. அவர்கள் வாயினாலேயே நான் நிச்சயமாக இனி ஒருபோதும் உன் இல்லத்திற்குள் வரவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு செல்கின்ற அளவிற்கு ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி கொடுக்கப் போகின்றார்கள். இதை மட்டும் சரியாக உன் வாழ்க்கையில் அவர்கள் நடத்திவிட்டார்களே என்றால், ஆனால் இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் இது போன்ற தீய விஷயங்களை கொண்ட மனிதர்கள் நடமாடுவது குறைந்துவிடும். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது, தெய்வங்கள் என்னவெல்லாம் செய்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதுமே உனக்கு வருகின்ற கண்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கின்றேன். எப்பொழுது இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பது உண்மையென்றால் உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். மனது ஒரு விஷயத்தை சரியாக ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த தருணத்தில் தான் வேண்டும் என்று உனக்கு இவர்கள் கஷ்டங்களை கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த மனிதர்கள் உன்னை காயப்படுத்த துடிப்பார்கள். எதுவும் வேண்டாம் என்று நீ ஒதுங்கி இருந்தாலும் இவர்கள் உன்னை விட்டு விடுவதில்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கத்தான் இவர்கள் நினைக்கிறார்கள். இதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த மாற்றங்கள் எல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் எதிர்பாராத பல திருப்பங்கள் உன் வாழ்க்கை நடக்கும்.
உன் இல்லத்திற்குள் வருகின்ற கண்டம் அழியப் போகிறது, அதுதான் நடக்கப் போகிறது என்பதனை இந்த சாயப்பா உனக்கு உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை நீ அதிகமாக யோசிக்கத் தொடங்கு. உனக்கான அத்தனையும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். சாயப்பாவினுடைய ஆசீர்வாதங்களோடு நீ பெற நினைக்கின்ற வெற்றிகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கப் போகின்றது எல்லாவற்றையும் நன்மையாகவே நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாகவே நன்மையாகவே நடந்து முடியும். எல்லாவற்றிலும் உன் சாயப்பா இருந்து பக்கத்துணையாக உனக்கு வழி நடத்தி உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ வெற்றி அடைய உன் சாயப்பா உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்வார். எதிலும் பயம் வேண்டாம். எல்லாவற்றையும் தைரியமாக இறங்கி வேலை செய். அப்பொழுதுதான் உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.